குரத்திக்குடியை சேர்ந்த தம்பதிகளின் குழந்தை பிரசவம் நடந்தவுடன் இறந்த சம்பவத்தில் எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. குரத்திக்குடியை சேர்ந்த ஆஷா ஷிபு தம்பதிகளின் குழந்தைதான் பிறந்தவுடன் இறந்தது. கடந்த ஜூன் 14ஆம் தேதி தான் சம்பவம்.
குரத்திக்குடியை சேர்ந்த ஆஷா வயிறு வேதனையை தொடர்ந்து கடந்த மாதம் 14ஆம் தேதி அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். மருத்துவர்களின் அறிவுரையின்படி இந்த பெண்ணுக்கு பல்வேறு பரிசோதனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இவரை மருத்துவமனையிலிருந்து அனுப்பி வைத்தனர். பிரசவ தேவைகளுக்கு சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனைக்கு வந்து அட்மிட் ஆனால் போதும் என்று மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்ததன் அடிப்படையில் திரும்ப இவர் சென்றதாக இந்த பெண்ணின் கணவர் தெரிவித்துள்ளார். இரவு இந்த பெண்ணுக்கு வயிறு வேதனை ஏற்பட்டது. உடனடியாக மருத்துவமனைக்கும் வந்தனர். பயணத்திற்கு நடுவே காட்டுப்பாதையில் யானையின் முன்பு சிக்கிக் கொண்டனர். நீண்ட தூரம் பயணம் செய்த இவர்கள் அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு வந்தனர். பரிசோதனையில் இந்த பெண்ணுக்கு பிரசவம் நெருங்கியதாகவும் அறுவை சிகிச்சைக்காக அனஸ்தேசியா மருத்துவரின் சேவை இந்த நேரத்தில் இல்லாமல் இருந்ததால் வேறொரு மருத்துவமனைக்கு மாற்றுவதற்கும் உத்தரவு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து அடிமாலியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு இவரை அழைத்து சென்றனர். அறுவை சிகிச்சையின் மூலம் இந்த பெண்ணுக்கு பிரசவம் நடந்த போதும் குழந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த குழந்தையும் இறந்தது. குழந்தையின் மரணம் உறுதி செய்யப்பட்டதோடு இந்த பெண்ணை உறவினர்கள் தொடர் சிகிச்சைக்காக கோட்டை மருத்துவக் கல்லூரிக்கு மாற்றினர். 14ஆம் தேதி அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் வயிறு வேதனை தொடர்ந்து சிகிச்சை பெற்ற பெண்ணுக்கும் குழந்தைக்கும் உடல்நிலை தேவையான விதத்தில் தெரியாமல் மருத்துவமனை அதிகாரிகள் இவர்களை திரும்ப அனுப்பியதாகவும் புகார் எழுந்துள்ளது.
14-ാം തീയതി ഞങ്ങളിവിടെ വന്നു. എൻ്റെ കൊച്ചിനെയായിട്ട് വയറുവേദന, അവൾക്ക് പനിയും വയറുവേദനയായിട്ടാണ് ഞങ്ങൾ വന്നത്. വന്നിട്ട് ഇവിടെ വന്ന് നോക്കിയിട്ട് പൈപ്പ് ലൈൻ സ്കാൻ ചെയ്തു, ഞങ്ങൾ മൂത്രം പരിശോധിച്ച് എല്ലാം ചെയ്ത് ബ്ലഡ് പരിശോധിച്ച് എല്ലാം ചെയ്ത് ഞങ്ങളിവിടെ നോക്കി കുഴപ്പമില്ലാന്ന് അറിഞ്ഞു വിട്ടു. അവരെ കുറ്റം പറഞ്ഞതല്ല കേട്ടോ, കുഴപ്പമില്ലാഞ്ഞുകൊണ്ടാണ് അവരും വിട്ടത്. അപ്പം അങ്ങനെ ഞങ്ങൾ പോയിട്ട് കൊച്ചിനെ വീട്ടിൽ പോയും പ്രസവനമായി. തിരിച്ച് ഞങ്ങൾ വണ്ടിയും വിളിച്ച് രാത്രി 1, 1:30 2 മണിയായപ്പോൾ ഇവിടെ എത്തി. ഇവിടെ എത്തിയിട്ട് ഞങ്ങൾ ഇവിടെ വന്നപ്പോൾ ഡോക്ടറില്ല. അപ്പം തന്നെ പുള്ളിക്കാരത്തി പറഞ്ഞ് നമുക്ക് സമയം കഴിഞ്ഞു പോയി, എത്രയും വേഗം നിങ്ങൾ മോർച്ചറിലെത്തണം, സിസറിനാണ്, കൊച്ചിനെ കൂടെ എത്താൻ സമയം നമുക്ക് സൗകര്യം ഉള്ള സ്ഥലത്ത് എത്താൻ പറ്റില്ല, അപ്പോൾ എത്രയും വേഗം നിങ്ങൾ സിസറിനായിട്ട് ഇവിടെ പോയി ഞങ്ങൾ കിടക്കണമെന്നായിരുന്നു. ഞങ്ങളവിടെ പോയ ഉടനെ അപ്പം തന്നെ ഓപ്പറേഷൻ തിയേറ്ററിൽ കയറ്റി അപ്പം തന്നെ സിസറിൻ കഴിഞ്ഞ് കൊച്ചിനെടുത്തു.
அதே நேரம் இந்த பெண்ணுக்கு சரியான முறையில் பரிசோதனை நடத்தி திரும்ப அனுப்பியதாக அடிமாலி தாலுகா மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ഇവർ പരിശോധിച്ചതിൽ ഇവരുടെ ഹാർട്ട് ബീറ്റും കുട്ടിയുടെ ഹാർട്ട് ബീറ്റൊക്കെ പരിശോധിച്ചു. അതൊന്നും കുഴപ്പമില്ലെന്ന് മനസ്സിലാക്കി. നല്ലൊരു യൂറിനറി ഇൻഫെക്ഷൻ ആണെന്ന് മനസ്സിലായി. അതിനുള്ള ഇഞ്ചക്ഷനായിട്ടുള്ള പനിക്കുള്ള ഇഞ്ചക്ഷൻ കൊടുക്കുകയും ഒബ്സർവേഷനിൽ കിടത്തുകയും വയറുവേദന, ചെറിയ വയറുവേദന പറഞ്ഞിരുന്നു. വയറുവേദന പക്ഷെ കുറഞ്ഞതിന് ശേഷം പോയിട്ട് വരൂ എന്ന് പറഞ്ഞു. അടുത്ത ആഴ്ചത്തേക്കാണ് അവർ സിസേറിനുള്ള ഡേറ്റ് പറഞ്ഞത്. കാരണം മുൻപുണ്ടായിരുന്ന രണ്ട് പ്രസവങ്ങളും സുഖപ്രസവമല്ലായിരുന്നു, സിസേറിയൻ തന്നെയായിരുന്നു. അതുകൊണ്ട് അടുത്ത ആഴ്ചത്തേക്ക് വരിക എന്ന് പറഞ്ഞിട്ടാണ് പേഷ്യൻ്റ് അവരെ ഡിസ്ചാർജ് ചെയ്തത് ഗൈനക്കോളജിസ്റ്റ്. പക്ഷേ പിറ്റേ ദിവസം വെളുപ്പിനെ ഒരു 3:30 സമയത്ത് ഈ പേഷ്യൻ്റ് ലേബർ റൂമിൽ റിപ്പോർട്ട് ചെയ്തു. വയറുവേദനയായിട്ട് വന്നു. അവിടുത്തെ സ്റ്റാഫ് നേഴ്സ് അത് മോണിറ്റർ ചെയ്യുകയും ഹാർട്ട് ബീറ്റൊക്കെ ഉണ്ടെന്ന് ഉറപ്പാക്കുകയും ഡ്യൂട്ടി ഗൈനക്കോളജിസ്റ്റിനെ അറിയിക്കുകയും ചെയ്തു.
கோட்டயத்திலிருந்தும் இந்த பெண் குரத்திக்குடியில் உள்ள வீட்டிற்கு திரும்ப வந்துள்ளார். கடந்த தினம் அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் இவர் சிகிச்சை பெற்றுள்ளார். இந்த நேரத்தில் தான் சமூக வலைதளங்களில் இந்த சம்பவத்தில் கடும் எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. News bureau, Adimali.